வாழ்க வையகம். ஜோதிடம் என்றால் என்ன என்ற அடிப்படை கூட தெரியாத ஒரு நபர் கூட ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு புத்தகம் இருக்கிறது. கோட்டுமொழி ஜோதிடம் அப்படின்னு புத்தகத்தோட பேர். இதை எழுதுனது ஜோதிடர் சத்யா. இப்போ ஜோதிடம் ஜாதகம் பார்க்குறக்காக நீங்கள் ஜோசியர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஆயிரக்கணக்காக பணம் செலவு பண்ணி ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்து பல முறை இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு கோட்டு மொழி ஜோதிடம் அப்படிங்கிற புத்தகத்தை வாங்கிட்டீங்கன்னா, அதை முழுசாக படிச்சிட்டிங்கன்னா இனிமேல் நீங்களே உங்களுக்கு ஜோதிடம் ஜாதகம் பார்த்துக்கலாம். இந்த புத்தகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அடிப்படை கூட ஒன்றுமே தெரியாத நபர்களுக்கும் புரியும்படி இருக்குதுங்க. இந்த புத்தகத்தில் ஜோதிடம் உண்மையா பொய்யா இந்த கேள்விக்கு பதில் இருக்குது. நம்பலாமா நம்பக்கூடாதா கேள்விக்கு பதில் இருக்குது. நமக்கு நாமே ஜோதிடம் பார்க்கிறது எப்படி, பரிகாரம் அப்படின்னா என்ன, எளிய முறையில் குறைந்த செலவில் இல்லை செலவே இல்லாமல் பரிகாரம் செய்வது எப்படி, பொய் ஜோதிடர்களை கண்டுபிடிப்பது எப்படி, நமக்கு நாமே மனப்பொருத்தம் பார்க்கறது எப்படி அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் எளிமையாக புரிகிற மாதிரி ஒரு புத்தகம் கோட்டுமொழி ஜோதிடம் அப்படிங்கிற பேரில் இருக்கிற திருமதி ஜோதிடர் சத்யா எழுதின ஒரு புத்தகம். எனவே ஒரு புத்தகம் வாங்கி முழுசாக படிச்சிட்டிங்கன்னா நீங்களும் ஜோதிடர் தான். ஆமாங்க, அட்லீஸ்ட் இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜோதிடம் ஜாதகம் பார்க்க போகிறீங்கன்னா அந்த ஜோதிடர் ஒருவேளை உண்மையான ஜோதிடரா இல்லை பொய் சொல்கிறாரா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு பேசிக் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கலேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா இல்லையா?
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் கோட்டுமொழி சத்யா. ஜோதிடம் உண்மையா பொய்யா? இந்த சந்திரமுகி படத்துல வடிவேலு கேட்பாரு பாருங்க, தம்பி பேய் இருக்கா இல்லையா, வருமா வராதா, இப்படி நிறைய ஒரு கேள்வி கேட்டுட்டு இருப்பாருங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க நமக்கும் நிறைய விஷயங்கள்ல இருக்கா இல்லையா, உண்மையா பொய்யா, இப்படி நிறைய ஒரு தடுமாற்றங்கள் இருக்கு. அதுல ஜோதிடம் பத்தியும் வந்து காலங்காலமா இந்த கேள்வி தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. சரி, விடைதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரவர்களுடைய அனுபவத்தில் அவங்க உண்மைன்னும் பொய்ன்னும் ஒரு ஒரு புரிதலுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்க, இப்போ சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல ஒரு தேவை அப்படிங்கிறது இல்லை, ஜோதிடம் பார்க்கணுங்கிற ஒரு தேவையே இல்லாம இவங்க வந்து சின்ன வயசுல இருந்து படிச்சு அப்புறம் வேலைக்கு போயிட்டு ஒரு ஸ்டேஜ் வந்து வந்துடுறாங்க. இப்போ அந்த குடும்பத்துல சில குடும்பங்கள்ல வந்து குடும்பமே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பத்தி ஒரு தேடுதல் இல்லாம அதனுடைய தேவை இல்லாம கூட இருக்கலாம். ஆனா அந்த பையனுக்கோ இல்லை அந்த பொண்ணுக்கோ வரன் அப்படின்னு பார்க்கணும்னு வரும்போது இவங்களுக்கு ஜோதிட தேவையில்லை. ஆனா அந்த வரன் வீட்டில், இப்போ ஒரு பொண்ணு வீட்டில் இருக்காங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வரன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ பையன் வீட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பொருத்தம் பார்த்து தாங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இவர்களுக்கு ஜோதிட தேவை இல்லை அப்படின்னாலும் திருமணம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஜோதிடம் இங்க தேவைப்பட ஒன்றா இருக்கு. சரி, அதே மாதிரி சிலர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடு வந்து வாங்குறாங்க, இல்லை ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க அப்படின்னு இருக்கும்போது இந்த கிழக்கு வாசல் வைக்கலாமா மேற்கு வாசல் வைக்கலாமா அப்படின்னு எல்லாம் சில விஷயங்கள் வரும். கிரகப்பிரவேசம் வந்து என்னைக்கு பண்ணணும், நல்ல நாளாக பார்த்து பண்ணணும், அப்படியெல்லாம் வந்து அந்த நாள் முக்கியமான அந்த முகூர்த்த நாள் அப்படின்னு எடுக்க வரும்போதும் அப்போ நமக்கு ஜோதிடத்தினுடைய தேவை அப்படிங்கிற ஒன்று உள்ள இருக்கு. நமக்கு விருப்பம் இல்லைனாலும் பெரியவர்கள் இது கட்டாயமா பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காது குத்தா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கலாம், ஒரு வளகாப்பு நிகழ்ச்சியாக இருக்கலாம், குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு பெயர் வைக்கின்ற விழாவாக இருக்கலாம். இப்படி நிறைய விழாக்களுக்கு நாம் விரும்பினாலும் விரும்பலை அப்படின்னாலும் பெரியவர்களினுடைய விருப்பத்தின் பேர்ல இந்த ஜோதிடம் அப்படிங்கிற ஒன்று உள்ள வருது. சரி, ஓகேங்க. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு திருமணத்தை எடுத்துக்குவோம். இப்போ இந்த திருமணத்திற்கான இப்படி வரன் பார்க்கும்போது பொருத்தம் வரல பொருத்தம் வரல அப்படின்னே சொல்லி போறாங்க. ஒரு ஸ்டேஜில் அப்படி இல்லை என்னதான் இருக்கு, சரி நம்மளும் போய் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அங்கே வந்து ஒரு பலன்கள் சொல்றாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இந்தந்த விஷயங்களெல்லாம் இருக்கு, இதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி சில மைனஸஸ் எல்லாம் இருக்கு, ஸோ இது சரி செய்யறதுக்காக நீங்கள் வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு இந்த ஜோதிடம் தெரியாததுனால என்ன செய்யறோம், ஓ இப்படி இருக்கிறனால தான் நமக்கு திருமணம் தள்ளி போகுது போல இருக்குன்னு சொல்லிட்டு நாமும் போய் அந்த பரிகாரத்தை அப்படின்னு வந்து பண்றோம். ஆனா பண்ணினதுக்கு அப்புறம் வந்து அந்த காரியம் ஒருவேளை நடக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகுது? ஒன்று பண விரயம், ரெண்டாவது நேர விரயம், மூணாவது இங்க மனக்குழப்பம் இல்லை மன உளைச்சல். இந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் நடக்குது இல்லைங்களா? இப்போ நாம எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ஜோதிடம், ஜாதகம் இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்குள் நம்ம குடும்பத்துக்குள்ள நுழைந்தே தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ நமக்கே இதுல ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நாம் மற்றவங்களை தேடி போகாம மற்றவங்களை சார்ந்து இல்லாம நமக்கு நம்மளே விடையை தேடிக்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ ஜாதகம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில எங்கெல்லாம் தேவைப்பட ஒன்றா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு குழந்தை பிறக்குதுங்க.
அதுக்கப்புறம் அந்த குழந்தைய ஸ்கூல்ல சேர்த்தும் போது அதுக்கு ஜாதகம் தேவைப்படுது. ஒரு நல்ல நாள் பார்த்து சேர்த்தணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் சேர்த்தும் போது அந்த காலேஜில் சேர்த்துற நாள், அந்த கோர்ஸ், அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து போகலாமா, ஹாஸ்டல்லேருந்து படிக்கலாமா, இல்லை வெளிநாடுகளில் போய் படிக்கலாமா, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தேடும் போதும் இங்கே ஜாதகம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் முக்கியமான நிகழ்வு திருமணம். காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, வரன் உள்ளூரா வெளியூரா, படித்தவங்களா வசதியானவங்களா, இப்படி நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுதும் அங்கே வந்து ஜாதகம் தேவைப்படுறோம். மறுபடியும் அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சதும் திரும்ப அவங்களுக்கு வந்து குழந்தை பார்க்க திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சேர்த்தணும். இப்படி ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அது வளர்ந்து பெரியவனாகி திருமணம் செய்து சொத்து பத்துக்கள் வாங்கி பேரம்பேத்தி எடுத்து அந்த மனிதனுடைய கடைசி காலம் வரைக்கும் பல நிகழ்வுகளில் இந்த ஜோதிடம் இணைந்தே தான் பயணிக்குது. இந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டிய சூழலும் இணைந்தே தான் வந்துட்டு இருக்குதுங்க. நீங்க நினைக்கலாம், இல்லைங்க எனக்கு வந்து ஜாதகம் வேண்டாம், எனக்கு அதனுடைய தேவை அப்படிங்கிறது இல்லை, ஸோ என்னுடைய லைஃப் வந்து நானாக இயக்கி கொண்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு இருக்கலாம். கரெக்டு தாங்க. ஆனால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், நம்மளை சார்ந்த நபர்கள் அல்லது சுற்றி இருக்கக்கூடிய சம்பவங்கள், இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் உங்களை தொடர்பு கொண்டே தீரும். இதை டச் பண்ண வேண்டிய சூழலும் நமக்கு வந்தே தானே இருக்குது. இதை நம்ம மறுக்க முடியாது இல்லைங்களா? ஒரு திருமணமாகட்டும், நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்க, ஆனால் உங்கள் வீட்டு பெரியவங்க பார்ப்பாங்க, இல்லை அப்படின்னா வரன் வீட்டில் பார்ப்பாங்க. ஒரு வீடு வாங்கும்போது நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம்னு நினைப்பீங்க, ஆனால் உங்கள் வீட்டு பெரியவங்க அப்படி இல்லை, இதுக்கு வந்து கிழக்கு வாசலா, இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா, கிரகப்பிரவேச நாள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நாம் விரும்பினாலும் நாம் விரும்பாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஜோதிடத்தோடு இணைந்த பயணம் அப்படிங்கிறது இருந்தே தீருதுங்க. இதை நம்ம ஒத்துக்க தானே வேணும். ஓகே, இப்போ இந்த ஜோதிடம் நம்மளுடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாமல் பிணைந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இப்போ புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? சரிங்க, இப்போ நீங்க ஒரு ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை இல்லை நம்மளுடைய பிறந்த விவரங்களை கொடுத்து பார்ப்போம் இல்லைங்களா? இப்போ அவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. சரி, இப்போ அவர் ஒரு பரிகாரம் சொல்றார், இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பரிகாரம் சரியானது தானா அப்படிங்கிறதாவது நமக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. சரி, அந்த பரிகாரம் போய் நாம செய்யறோமே, அது முழுமையான பலனை கொடுக்குமா இல்லை அது எப்படி இருக்கும் அதாவது நமக்கு தெரியுமானா தெரியாதுங்க.
இப்படி எதுவுமே தெரியாமல் நம்மளும் போய் பார்த்து அவங்க சொல்கிற பலனை எடுத்துக்கிட்டு நம்மளும் போயிட்டு பரிகாரம்லாம் பண்ணுறோம். ஓகே, நடந்துட்டா ஓகே. ஒருவேளை அந்த மாதிரி நடக்காமல் போயிட்டா நமக்கு என்ன மிஞ்சுது? பண விரயம் ஆகுது இல்லைங்களா? நேரமும் விரயமாகுது. இது எல்லாத்த விட முக்கியம், மன நிறைவை கொடுக்கறதுக்கு பதிலாக மன உளைச்சலை கொடுத்துருது. சரி, இப்போ என்ன பண்ணலாம் இதுக்கு? பாருங்க, இப்போ நான் நானும் ஒரு ஜோதிடர் தாங்க. இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடம் வந்தாங்க. அவங்க வரும்போதே அவங்க பையனுடைய நாலு ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தாங்க. நாலு ஜாதகத்தை கொடுத்துட்டு, பாருங்க மேடம், நான் வந்து முன்னாடி நாலு பக்கம் போன ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒவ்வொருத்தரும் இந்த ஜாதகம் வந்து எழுதினது தவறு, இந்த ஜாதகம் எழுதினது தவறுன்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒவ்வொரு பக்கம் போட்டு இப்போ நாலுன்னு வச்சுருக்கேன். இதில் எது என் மகனின் சரியான ஜாதகம், எனக்கு அது முதல்ல கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பார்த்தா நாலு நோட் வச்சுருக்காங்க. ஒன்று கையில் எழுதினது, அப்புறம் மூணு எண்ணம் கம்ப்யூட்டர் பிரிண்ட், அந்த மாதிரி நாலு எண்ணம் வச்சுருக்காங்க. அப்போ முதல்ல அவங்களுக்கு அது ஒரு டவுட்டாக இருந்தது. அப்போது பையனுடைய காலேஜ் சேர்த்துற விஷயமா அவங்க வந்திருந்தாங்க. அப்போ சரியான ஜாதகத்தை தேர்வு பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுடைய பையனோடையும் பேசி அவருடைய கோர்ஸ் டீட்டெயில் எல்லாம் எடுத்து கொடுத்து, அதே மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து முடிச்சதுக்கப்புறம் பையனுடைய உயர்கல்வி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்தாங்க. அப்புறம் பையனுடைய வேலைக்காக வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காக வந்தாங்க. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சதும் குழந்தை விஷயமா வந்தாங்க. நீங்கள் பாருங்க, ஒரே ஒரு மேடம் எத்தனை முறை திரும்ப திரும்ப வர்றாங்க அப்படின்னு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாவதா ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் இதே மாதிரி காலேஜ் விஷயமா ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நான் வந்து யோசிக்கிறேன், ஒரே ஒருத்தங்க திரும்ப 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 ஒவ்வொரு விஷயத்துக்கும் வர்றாங்க அப்படின்னு. ஒருவேளை இந்த ஜோதிடம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது, இல்லை தன்னுடைய குழந்தைங்களுக்கு எந்த கோர்ஸ் நல்லா இருக்கும், இவங்களுக்கு எந்த மாதிரியான வரன் நல்லா இருக்கும், இந்த மாதிரி அவங்களுக்கே தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு முறையும் என்னை தேடி வர வேண்டியது இருக்காது இல்லைங்களா? நம்ம ஏன் இவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நம்ம பலன் பார்க்கறதுக்கு பதிலாக இவங்களுக்கு சொல்லியே கொடுத்துடக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுனது அந்த இடத்துல தாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க, திரும்ப திரும்ப ஒவ்வொரு நிகழ்வுக்காக வர்றாங்க. அப்பதான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து நிறைய பக்கம் சுத்தி படிச்சிருக்கேங்க. அப்போ என்ன பண்ணிட்டேன், இதையெல்லாம் வந்து சேர்த்து ஒரு சராசரி மக்களுக்கும் புரியற மாதிரி இதை முதல்ல எளிமைப்படுத்த ஆரம்பிச்சேன். ஜோதிட வார்த்தைகள் இல்லாமல், கணக்குகள் இல்லாம ஒரு எளிமையான முறையில முதல்ல முழுமையாக நம்மளை புரிஞ்சுக்கிறது, அப்புறம் நம்மளை சார்ந்தவங்களை புரிஞ்சுக்கிறது, அவர்களுடைய தேவை எது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேங்க. இப்போ ஒருத்தவங்களை இதே மேடம் எடுத்துக்கோங்களேன், இவங்களுடைய மகன் அவங்க விஷயமா ஒரு தடவை வந்திருந்தாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என் பையனுக்கு வந்து வேலையில ஒரு திருப்தியே இல்லாம இருக்கு, வேலையில ஒரு வளர்ச்சியே இல்லாம இருக்கு, ஏதோ ஒண்ணு அவனுக்கு தடையாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனுடைய குண இயல்புகளை அவங்களுக்கு சொல்லி, பாருங்க இவர் இந்தந்த இடத்துல சோர்ந்து போறாரு, இந்தந்த இடத்துல தடுமாறுறாரு, இந்தந்த இடத்துல அவர் விட்டு கொடுக்குறாரு, இது எல்லாம் தான் அவருடைய வளர்ச்சியினுடைய தடைக்கு காரணம்னு சொல்றேன். ஆனா இந்த முறையை அவங்களே தெரிஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பையனுக்கு தடையாகும் போது அவங்களே கண்டுபிடிச்சிருக்கலாமா? அவங்களே அதுக்கான தீர்வையும் எடுத்திருக்கலாமா? அப்போ வெளியில யாரையாவது தேட வேண்டியது இருந்திருக்குமா? இருந்திருக்காது இல்லைங்களா? ஸோ இப்படி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதையெல்லாம் முழுமைப்படுத்தி இதையெல்லாம் எளிமையாக்கி ஒரு முறையை எழுதி வச்சிருக்கேன். இது புத்தக வடிவில் எழுதியிருக்கேங்க. என்னுடைய பல வருட ஆராய்ச்சியிலிருந்து வெளிவந்தது தான் இந்த புத்தகம். எந்தவித கணக்குகளும் இல்லாமல் மிக மிக எளிமையான வடிவில் இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்கேன். சரி, இந்த புத்தகத்துல அப்படி என்னதான் தெரிஞ்சுக்கலாம், இதை படிக்கும்போது எனக்கு என்னென்ன பலன் இருக்கு அப்படின்னு ஒரு யோசனை வரும் இல்லைங்களா? பாருங்க, முதல் விஷயமே ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்க இதை படிச்சு முடிக்கும்போது உங்களுக்கே ஒரு விடை கிடைச்சிரும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஜோதிடம் ஜாதகம்னா நாம் என்ன தெரிஞ்சிருக்கோம், ஒரு ரெண்டு கட்டம் இருக்கும், அந்த கட்டத்தை வந்து வச்சுதான் ஜோதிடர்கள் பலன் சொல்லுவாங்க, இதுதான் ஜோதிடம். அதை விட்டா கையை கொடுத்தா பலன் பார்ப்பாங்க, கை ரேகை, நம்மளுடைய கை ரேகையை வச்சு நாடியில் எடுத்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தானே நமக்கு தெரியும் இல்லைங்க. அசையும் அசையா பொருட்கள் எல்லாவற்றிலுமே கிரகங்களினுடைய தாக்கம் உண்டு. அது எப்படி, அது எந்த மாதிரி வேலை செய்யுது? ஒரு சராசரியா இருக்கிறன்னா என்னுடைய இந்த போட்டிருக்கிற இந்த ஆடையா இருக்கலாம், நிறங்களாக இருக்கலாம், என்னை சுற்றி இருக்கிற பொருட்களாக இருக்கலாம், இதில் கூடவா நான் ஜோதிடம் கற்றுக்க முடியும்னா இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். இதை எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜோதிடத்தை தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ப்ளஸ் என்ன, நம்மளுடைய மைனஸ் என்ன, இது முழுமையாக நமக்கு புரிஞ்சுக்கிட்டாலே நம் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களும் பிரச்சனைகள் கிடையாது, வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் வெற்றி பாதையில கொண்டு போறது அப்படிங்கிறது நம்மளால முழுமையாக செய்ய முடியும். அதுக்கு இந்த புத்தகத்தின் மூலமா உங்களை நீங்களே முழுமையாக புரிஞ்சுக்க முடியும். நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்மளை சார்ந்திருக்கிறவங்க, நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, இப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களினுடைய அவர்களுடைய பிரச்சனைகள், அதனுடைய ஆணி வேர் எங்கிருந்து ஆரம்பிச்சது, அதை களைவதற்கு என்ன வழி, எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கு. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒண்ணு பரிகாரம். ஏன்னா இந்த பரிகாரமே நமக்கு இருக்கிற ஒரு குழப்பத்துல தான் இருக்கு. உண்மையா பொய்யா? பரிகாரங்கள் ஏன் பல விதமா இருக்கு? சிலருக்கு நடக்குது, சிலருக்கு பார்த்தா அந்த பரிகாரங்கள் நடக்கிறது இல்லை. அப்ப இதுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படிங்கறதுக்கான முழுமையான விளக்கம் இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கு. பரிகாரத்தை பற்றின முழுமையான விளக்கங்களும், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொதுவாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்கும், இல்லை என்னென்ன தேவைகள் அவங்களுக்கு இருக்கும், அது எல்லாவற்றிற்குமே செலவுகள் இல்லாமல் எங்கேயும் வெளியில அலையாம வெகு ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்மிடம் இருக்கின்ற விஷயங்களை வைத்தே நாம் எப்படி அந்த பரிகாரங்களை செய்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விஷயங்களுக்கும் இந்த புத்தகத்துக்குள்ள பரிகாரங்கள் கொடுத்துருக்கு. இந்த புத்தகம் உங்களோடு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே சரியான பாதையில் அமைத்து கொள்ள முடியும். கோட்டுமொழி ஜோதிடம், காலமும் நேரமும் நம்மிடமே.
எனவே நண்பர்களே, ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்பும் நபர்கள் கோட்டு மொழி ஜோதிடம் அப்படிங்கிற புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகம் aammii tharcharbu santhaiயில் கிடைக்கும், அம்மி இயற்கை அங்காடியில் கிடைக்கும். W W W dot A A M M I I dot காமில் போய் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்யலாம். கோட்டு மொழி ஜோதிடம், ஜோதிடம் சம்பந்தமான அடிப்படையான ஒரு புத்தகம். விலை முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். எழுதியவர் ஜோதிடர் திருமதி சத்யா அவர்கள். ஜோதிடத்தை ஒரு புத்தகம் மூலியமாக வீட்டில் அமர்ந்து திரும்ப திரும்ப படித்து நீங்கள் கற்றுக்கொள்ள ஒரு அருமையான வாய்ப்பு. ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.